வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னாங்க குண்டு மல்லி. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த மாதிரி பூ வர்றதுக்காக நான் என்ன என்ன பண்ணேன், அது நேற்று நேற்று வீடியோ கூட நான் போட்டிருந்தேன். அதனோட தொடர்ச்சியாக கூட நீங்கள் வச்சுக்கலாம். நான் வந்து நாளைக்கு நான் என்ன மருந்து அடிக்க போகிறேன் அப்படிங்கிறத நான் அதுவும் சொல்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இல்லைங்களா, இது வந்து நேற்று நான் போட்டது வந்து ஒரு தோட்டம், அது வந்து ஒரு ஐம்பது சென்ட்டு. இப்போ நீங்கள் இது பார்த்துட்ருக்கீங்க பாருங்கள், இது வந்து ஒரு முப்பது முப்பத்தி அஞ்சு சென்ட்டு, சரிங்களா. அதுக்கு அடுத்தது இந்த வீடியோவோட உங்களுக்கு தெரியணும் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக இந்த வீடியோ, அதுக்கப்புறம் வந்து நடுவில் வந்து பார்த்திங்கன்னா கெமிக்கல் ஃபோட்டோ வரும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோ வரும், ஒரு மேபி ஒரு டூ மினிட்ஸ் அந்த மாதிரி வீடியோ வரும். அது அது வந்து இன்னொரு ஐம்பது சென்ட்டு ஒரு தோட்டம். இது போக வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு சென்ட்டு வந்து வேற ஒரு இடத்துல இருக்குது, ஒரு ட்ரையல் பேசிஸ்க்காக. ஸோ நான் இது ஏன் இவ்வளோ ஒரு விளக்கமாக சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம வந்து இந்த ஐம்பது சென்ட் நேற்று பா நேற்று நீங்கள் பார்த்தீங்களே அந்த வீடியோவும் இந்த தோட்டமும் நான் வந்து அறுக்கலை, செடியை வந்து நான் கட் பண்ணலை. நான் அப்படி இந்த செடியை வளர்ந்த செடிகள்லேயே நான் வந்து தொடர்ந்து நான் வந்து உங்களுக்கு சொன்னேன், உங்களுக்கு எம்என் மிக்சரும் நான் வந்து போரான் சல்ஃபரு, அதுக்கப்புறம் பேண்டா ப்ளஸ்ஸு, இந்த மாதிரி மருந்தெல்லாம் நான் வந்து தொடர்ந்து வாரத்துக்கு ரெண்டு மூணு மருந்தை நான் அடிச்சுக்கிட்டே இருந்தேங்க. அதேமாதிரி பூச்சி மருந்து நான் போட்டுகிட்டே இருந்தேங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு, இல்லைங்களா. இப்போ நம்ம தொடர்ந்து இப்படி போட்டுகிட்டே இருக்கும்போது துளிர் வரும், அரும்பு வரும். இப்போ மழை ஒரு மூணு நாளாக மழை இல்லை, இப்போ மறுபடியும் மழை ஸ்டார்ட் ஆகும் மேபி. இன்றைக்கி ஒரு மாதிரி வானம் மூட்டமாக தான் இருக்குது. இந்த அரும்பு வந்துக்கிட்டே இருந்தது, சின்ன சின்ன அரும்பு வந்துக்கிட்டே இருந்தது. திடீர்னு வந்து பார்த்தா நான் என்ன பண்ணேன்னா, ஒரு முறை நான் ஏற்கனவே போன லாஸ்ட் வீடியோ கூட சொல்லியிருந்தேன், ஒரு ரெண்டு தடவை ஜிப்ராலிக்கு கொண்டு வந்து அடிச்சேங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதை பற்றின ஒரு டீட்டெயில் நான் இந்த வீடியோவில் அப்படியே கண்டினியூ பண்ணுறேன் பாருங்கள். நான் ஃபோட்டோ அட்டாச் பண்ணியிருக்கேன். அது வந்து ஒரு அரை லிட்ரு வந்து நானூறுரூபா நான் வாங்கினது அடித்தேன். இது எப்போ அடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜிப்ராலிக் ஆசிட் மட்டும் தனியாக அடிச்சிங்கன்னா வேலைக்கு ஆகாதுங்க. இது கூட நம்ம வந்து எம்என் மிக்சர் சேர்த்துக்கணுங்க. எம்என் மிக்சரு, போரானு, சல்ஃபரு, சரிங்களா. அது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபேண்டா ப்ளஸ் மாதிரி அமினோ ஆசிட் கொஞ்சம் சேர்த்துக்கணுங்க. நான் ஏன் இந்த விஷயத்தை வந்து இவ்வளோ ஒரு உறுதியாக சொல்கிறேன் அப்படின்னு காரணம்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு தாவரத்தையும் ஏதோ ஒரு மூலக்கூறு கொடுத்து மட்டும் நம்ம உயர்த்தி கொண்டு வந்துட முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் சதவீதம் முடியாதுங்க.
அப்போது ஒரு நுண்ணூட்ட சத்து வந்து நம்ம வேணும், நம்ம மண்ணுக்கோ இல்லை தாவரத்துக்கோ வேணும் அப்படிங்கிற ஒரு நிலவரம் வரும்போது நம்ம தமிழில் சொல்லுவாங்க தழை மணி சாம்பல் சத்துன்னு சொல்லுவாங்க. இதை நீங்கள் ஆங்கிலத்தில் கன்வெர்ட் பண்ணிங்கன்னா நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஷ். சரிங்களா? இந்த தழை மணி சாம்பல் சத்து நம்ம முன்னோர்கள், நம்ம அப்பா அம்மா, நம்ம தாத்தா பாட்டி இவங்கெல்லாம் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, நம்மளுடைய தோட்டம் இருக்கு இல்லைங்களா, அந்த தோட்ட சு தோட்டத்தை சுற்றி மரங்கள் நிறையா வச்சுருப்பாங்க. அது நம்ம தமிழில் நம்ம எங்கள் சைடில் சொல்கிற நான் மரத்தோட பேர் அது நான் சொல்கிறேன். க்ளோரியான்னு சொல்லிட்டு ஒரு மரம் இருக்கும், சூப்பராக பூ பூக்கும் அதில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வயநாரா மரம்னு சொல்லுவாங்க, புருஷ மரம், அப்புறம் வேப்ப மரம். இந்த மரங்கள் வந்து பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் தோட்டத்தை சுற்றி நிறையா இருக்குது. இப்போ என்கிட்டையும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வேப்ப மரமே நான் கவுண்ட் பண்ணேன்னு வச்சிங்களேன், நான் எந்த இடத்துல வேப்ப மரம் பார்த்தாலும் நான் வந்து அந்த மரத்தை மட்டும் எடுக்கவே கூடாதுன்னு சொல்லிவிடுவேன் நான் எங்கள் வீட்டில் அப்பா அம்மாட்டெல்லாம். எனக்கு வந்து அது என்னன்னு தெரியல, அது மேலே ஒரு அதீத ஈடுபாடு எனக்கு மரம் மேலே. நான் எந்த மரத்தை வெட்டக்கூடாதுன்னு சொல்லிவிடுவேன். என்னோடய தோட்டம், எனக்கு சொந்தமான தோட்டத்துக்குள்ளேயே நான் வச்சுருக்கிற அந்த வேப்ப மரம் கவுண்ட் பண்ணாலே ஒரு கிட்டத்தட்ட ஒரு நானூறு வேப்ப மரம் மேலே வரும். ஆக நான் இது ஏன் சொல்கிறேன்னா, அந்த காலத்தில் அப்படி இருக்கிற சமயத்தில் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, வேப்ப மரம், வயநார மரம், புருஷ மரம், குளோரியா மரம், இந்த மாதிரி மரங்களெல்லாம் வெட்டி கொண்டு வந்து அதை சின்ன சின்ன துண்டு துண்டாக வெட்டி சேடை சேறு ஓட்டும்போது நம்ம வந்து நெல்லுக்கோ இல்லை மற்ற பயிருக்கு ஓட்டும்போது குறிப்பாக நெல்லுக்கு தான் கொண்டு வந்து போட்டு நல்லா என்ன பண்ணுவாங்க, அந்த சேருலேயே வச்சு நல்லா முக்கி வச்சு அதுக்கப்புறம் மறுபடியும் உழவு ஓட்டி அதுக்கப்புறம் பண்ணுவாங்க. இதே வந்து நான் வந்து வேறு பயிர் பண்ணும்போது மண் வேர்க்கடலை இந்த மாதிரிலாம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு வருடமோ ரெண்டு வருடமோ என்ன பண்ணுவாங்க, நம்ம மாட்டு சாணமோ இல்லை ஆட்டு சாணமோ மக்க வச்சு நல்லா ஒரு மக்கிய தொழு உரமாக எடுத்து கொண்டு வந்து அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா கட்டை வண்டி இல்லை டயர் வண்டி இருக்கும். இப்போ தானே டிராக்டரு. அந்த மாதிரி ஒரு ஏக்கருக்கு ஒரு டயர் வண்டி, நாலு டயர் வண்டி கொண்டு வந்து கொட்டிட்டு அது ஆளுங்களை வச்சு என்ன பண்ணாங்க, மண் வெட்டி வச்சு நம்ம பரப்பிட்டு மறுபடியும் ஏர் ஓட்டி உழவுவாங்க. இது வந்து இயற்கை முறையில் பண்ணது. அப்போது நம்ம முன்னோர்களுக்கு வந்து என்ன தெரிஞ்சிருக்குன்னா, this is the formula how to do the agriculture, இல்லைங்களா? அப்போ அவங்கக்கிட்ட போய் நீங்கள் கேளுங்களேன், இப்போ நீங்கள் பண்ணுற இந்த நீங்கள் கொடுக்குற இந்த உரம் வந்து என்னன்னு கேளுங்க. அவங்களுக்கு மேபி அந்த டயத்தில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமோ முடியாதான்னு தெரியாது. பட் ஆனால் இன்றைக்கி நம்ம என்னன்னு என்னன்னா, இந்த ப்ரைமரி நியூட்ரிஷன் அப்படின்னு பார்த்தோம்னா நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசும். செகண்டரி நியூட்ரிஷன் வந்து பார்த்தீங்கன்னா கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபர். அதுக்கப்புறம் தேர்டு நியூட்ரிஷன் என்ன பார்த்தீங்கன்னா copper, zinc, magnesium, manganese, boron, sulphur, அதுக்கப்புறம் ஜிப்ராலிக் ஆசிடு, அதுக்கப்புறம் பயோவில் வரும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா humic acid, fulvic acid, seaweed extract, அதுக்கப்புறம் அமினோ ஆசிட், இந்த மாதிரி வருங்க ஒரு பேட்டர்னாக. ஓகேங்களா? இந்த ஃபார்முலா தான், இந்த ஃபார்மேஷன் தான் அப்படியே காம்போசிஷன் மாற்றி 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 என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு மருந்து உருவாக்கி வச்சுருவாங்க. அதேமாதிரி நீங்கள் வந்து உரத்தில் போனால் கூட பார்த்தீங்கன்னா இருபது இருபது ஜீரோ பதிமூணு potash phosphorus sorry nitrogen phosphorus potash zero sulphur பதிமூணு, பத்தொம்போது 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 நைட்ரஜன் பாஸ்பரஸ் பொட்டாசு, இருபத்தி நாலு இருபத்தி நாலு ஜீரோ நைட்ரஜன் இருபத்தி நாலு பாஸ்பரஸ் இருபத்தி நாலு, ஸோ பதினாறு பதினாறு பதினாறு. இப்போ புரிஞ்சிச்சிங்களா? இந்த நம்பரு நீங்கள் எந்த நம்பர் நீங்கள் உலகத்தில் போய் இந்த உரத்தோட நம்பர் நீங்கள் போட்டாலும் நைட்ரஜன் பாஸ்பரஸ் பொட்டாசு சல்ஃபரு. சரிங்களா? இதுதான். இதுக்கு போக வந்து பார்த்தீங்கன்னா செகண்டரியாக வர உரம் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் சோனைட்டு, கால்சியம் நைட்ரேட்டு, அதான் நம்ம சிஎன் சொல்லுவோம் அதை. அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கால்சியம் மெக்னீசியம் சல்ஃபரு, இந்த மாதிரி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உரத்தோட வந்து பார்த்திங்கன்னா ஜிப்சம் தனியாக வருது, யூரியா தனியாக வரும். இப்படி உரத்தை வந்து பிரித்து வச்சுருக்காங்க. எந்த செடிக்கு என்ன உரம் வேணுங்கிற ஒரு பொதுவான நமக்கு ஒரு ஒரு புரிதல் இருந்துட்டாலே போதும், நமக்கு மண்ணுக்கு போட்டுடலாம். இப்போ ஜிப்சமா மண் வந்து லூஸ் பண்ணி கொடுக்கும். என்பிகேவா மூணு விதமாக சத்து நம்ம தாவரத்துக்கு வேணும், கண்டிப்பாக போடணும் இல்லைங்களா? அப்போது இருபத்தி நாலு இருபத்தி நாலு நம்ம ஏன் நேற்று போட சொல்லியிருந்தோம்? ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் நைட்ரஜனும் பாஸ்பரஸ் இருக்குது. நமக்கு பொட்டாஷ் வந்து தே தேவையில்லை செடி வளர்கிறதுக்கு. இது ரெண்டும் வந்து செடி வளர்கிறதுக்கு போதும். பொட்டாஷ் வந்து ப்ரொடக்ஷனுக்கு தான் உதவும். ந பாஸ்பரஸும் நைட்ரஜனும் செடி வளர்கிறதுக்கு உதவும் இல்லைங்களா? இதுதான் கான்செப்ட். இப்போ ஜிப்ராலிக் ஆசிட் நான் கொண்டு வந்து அடிக்கும்போது இது ஒரு கைண்ட் ஆஃப் ஆசிட். எப்படி நம்ம வந்து கல்டரோ அதே மாதிரி தான் இது. இப்போ நம்ம தோட்டத்தில் நீங்கள் இப்போ அடுத்த ஒரு லாஸ்ட் வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ அந்த நான் அறுத்து விட்டுருந்தேன் செடியை, நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல அதை. இது ஜ நவம்பர் மாதம்லாம் அது அரும்பு கட்டுமா அப்படின்னு நான் எக்ஸ்பெக்டே பண்ணல. நான் வந்து ஒரு பொங்கலுக்கு தான் நான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன் அதை. இது அறுவடை முடிஞ்சதுக்கு அப்புறமா பெரிய செடி மேபி அது அதுக்கப்புறம் வந்து நமக்கு எப்படி ப்ரொடக்ஷன் இருக்குன்னு தெரியாதுங்கிறதுனால நான் அதை வந்து பொங்கலுக்காக ஒரு ஐம்பது சென்ட் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இது நம்ம கை கொடுத்தோ கொடுக்குதோ இல்லையோ அந்த ஐம்பது சென்ட் நம்ம செடியை கட் பண்ணி நம்ம வந்து கொண்டு வரலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அன்எக்ஸ்பெக்டட் வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் மாதம் இந்த மாதமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஆங்காங்கே வந்து அரும்பு கட்டி ஒரு ஒரு செடிக்கும் பத்து இருபது அரும்பு கட்ட ஆரம்பிச்சிருச்சு. நாளைக்கு நான் என்ன பண்ண போகிறேன்னா அந்த தோட்டத்தில் நான் அது வரைக்கும் ஜிப்ராலிக் ஆசிட் அடிக்கலை. நாளைக்கு நான் என்ன பண்ண போகிறேன், பேந்தால் மார்க்கரு, சரிங்களா, பேந்தால் மார்க்கர் ஃபிடா ரெனோஃபின். பேந்தால் இருபது இருபது எம்எல் பத்து லிட்டருக்கு, மார்க்கர் இருபது எம்எல், ரெனோஃபின் பத்து எம்எல், ஃபிடா பத்து எம்எல், சரிங்களா. எம்என் மிக்சர் ஐம்பது கிராமு, ஜிப்ராலிக் ஆசிடு பத்து லிட் பத்து பத்து எம்எல், பத்து லிட்டருக்கு இது எல்லாமே பத்து எம்எல். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போகிறேன்னா, எம்என் மிக்சர் ஐம்பது கிராமு, போரானு சல்ஃபர் இது ரெண்டுமே இருக்குது. இது ரெண்டுமே வந்து என்ன பண்ண போகிறேன்னா ஐம்பது ஐம்பது கிராம் போட்டு நாளைக்கு நான் அடிக்க போகிறேன். அடிக்கும்போது நமக்கு என்னென்ன இதில் எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் இருக்குங்க? ஜிப்ராலிக் போகுது, போரான் போகுது, ஜிப்ராலிக்கும் ஜிப்ராலிக்கு போரானு சல்ஃபரு எம்என் மிக்சரு எல்லாம் கலந்து நான் போட போகிறேன், அடிக்க போகிறேன் நாளைக்கு. அடித்ததுக்கப்புறமா அந்த தோட்டத்தை நான் வந்து இன்னொரு ஒன் வீக் அப்புறம் நான் எடுத்து உங்களுக்கு வீடியோ போடுறேன். அது எப்படி டைமென்ஷன் மாறி இருக்குதுன்னு பார்ப்போம். மாறிடுங்கிறது நான் உங்ககிட்ட சொல்ல வரல. உங்களை மாதிரி நானும் வந்து ஒரு எக்ஸைட்டடாக இருக்கேன். இந்த பனி காலத்தில் வந்து பூ கொண்டு வருமே அப்படிங்கிற ஒரு எக்ஸைட்டடாக இருக்கேன். இதுலேருந்து நமக்கு என்ன ஒரு பொதுவாக நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, எந்த காலத்துலேயும் இருந்தாலும் ஒரு உதாரணம் பார்த்தீங்கன்னா, இப்போ குளிர் காலம் இருக்குன்னு வச்சிங்களேன், அடிஷ்னல் எக்யூப்மெண்ட்டு நமக்கு தேவைப்படுது. What is the equipment? ஒரு ஸ்வெட்டர் தேவைப்படுது நமக்கு. தலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தொப்பி மாதிரி நமக்கு தேவைப்படுது. ஏன் தேவைப்படுதுன்னா குளிர்லேருந்து பாதுகாக்க வேண்டி. அதுக்கப்புறம் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், ஹீட்டு ஜென்ரேட் பண்ணுறோம் குளிருக்கு. இதே தாங்க நம்ம வந்து தோட்டத்துலேயும் பண்ண போகிறோம். மழை காலத்தில் குளிர் காலத்தில் பூ வரலன்னா நம்ம எக்ஸ்ட்ரா டோஸ் கொடுக்குறோம், இல்லது நம்ம கொஞ்சம் அதுக்கு தேவையான நுண்ணூட்டச்சத்தை வந்து நம்ம கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுறோம். அந்த செடியை வந்து பெர்ஃபார்ம் பண்ண வைக்க போகிறோம். நம்ம அப்படியே விட்டுட்டு போனோம்னா கூட போகலாம், that no no problem. இப்போ என்னன்னா ஒரு ரெண்டு கிலோ பூ வருதுன்னு வச்சுக்கிங்களேன், ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், ஒரு ஐநூறுரூவா போகுதுன்னு வச்சுக்கிங்க, ஆயிரரூபா ஒரு ஆள் பறிச்சிடலாம், ஒரு ஆள் பறிச்சிடலாம். போகணுமா காலையில் ஆறு மணிக்கு தோட்டத்துக்கு போகணுமா, எட்டு மணிக்கெலாம் முடிச்சுட்டு வீட்டுக்கும் போயிடலாம். வாரத்தில் ரெண்டு தடவை நம்ம மருந்து தெளிக்க போகிறோம் இல்லைங்களா? அப்போ நம்மளுடைய அவுட்புட் என்னவாக இருக்க போகுது, நம்ம அதில் கான்ட்ரிபியூஷன் என்னவாக இருக்க போகுது, சிக்ஸ் டு எயிட்டு. மருந்து அடிக்கிற அன்றைக்கி ஒரு ஒரு மணி நேரம் எக்ஸ்ட்ரா, பத்து டேங்க்கு வந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் போதும் மருந்து அடிக்க, ஒரு மணி நேரம் எக்ஸ்ட்ரா. ஸோ டூ டூ ஹவர்ஸ்லேருந்து டூ ஹவர்ஸ்லேருந்து த்ரீ ஹவர்ஸ்க்குள்ளே ஒரு ஆயிரரூபா நம்ம ஜென்ரேட் பண்ணிட்டோம். இப்போ நீங்கள் சொல்லுங்கள், ஒரு ஆயிரரூபா நம்ம சம்பாதிக்க போனோம்னா குறைஞ்சபட்சம் நமக்கு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் தேவைப்படும். அதுவும் கடினமான உழைப்பு. இதுதாங்க நம்ம இதுதான் ஜிப்ராலிக் ஆசிடு. இந்த ஜிப்ராலிக் ஆசிட் ஸ்ரீ கிரீப்னு சொல்லிட்டு ஹைதராபாத் கம்பெனி அடித்து பார்த்துருக்கேன். பட் ரிசல்ட் வைஸ் எனக்கு வந்து ஓகேன்னு தான் தோணுதுங்க. ஸோ யாருக்கா யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா please you can buy it. இது நீங்கள் பாருங்கள். இது வந்து நான் சொன்ன ஸ்டெயின்ஸ் கம்பெனியில் வர மைக்ரோ ஃபுட்டு ஐம்பது கிராம் போடணுங்க. மார்க்கரு பென்தாலு, பென்தால் மார்க்கர் ரெனோஃபின் ஃபீடா நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இது போடுங்க. நான் தோண சொன்ன இந்த தோட்டம் இதுதாங்க. இதான் நான் வந்து செடி என்ன பண்ணேன்னா நல்லா அடர்த்தியாக இருந்தது. மழையில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வீடு ரொம்ப அடர்த்தியாக இருந்தது. நான் தான் ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு செடியை தூக்கி கட்டு இது கட்டி வச்சுருந்தேன். சரி, ஃபர்தராக நம்ம பார்ப்போமே, ஒரு எப்படி வந்து ஒரு மூணு நாலு மாதம் இருக்குது இல்லைங்களா, சரி அப்புறம் பார்த்துக்கலாமேன்னு சொல்லிட்டு இதுக்கு வந்து புழு பூச்சி மருந்து மட்டும் கொடுத்துட்டே வந்தோம். எந்த டானிக்கும் நான் தரல. போன வாரம் தான் என்ன பண்ணேன், சரி இதுக்கு அடிக்கிறோமே ஒரு டானிக்கு, இதுக்கும் சேர்த்து கொஞ்சம் அடிச்சு விடுவோமே சொல்லிட்டு அடிச்சு விட்டோம் பாருங்கள். எந்த மாதிரி வந்து நிற்குது செடி, துளிரும் அரும்பு கட்ட ஆரம்பிச்சிச்சு ஒரு ஒரு செடியில். சரி இது பார்த்தோன்னே எனக்கு ஒரு க்யூரியாசிட்டி ஆகிடுச்சு. சரி ஓகே நாளைக்கு இதுக்கு நம்ம வந்து ப்ரையாரிட்டி பண்ணி எமன் மிஸ்ரம், ஜிப்ராலிக் ஆசிட்டு, போரான சல்ஃபரு, பூச்சி மருந்தோடு சேர்த்து அடிப்போம், நம்ம என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். உங்களை மாதிரி நானும் வந்து ஒரு பார்வையாளராக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், காத்து கொண்டு இருக்கிறேன். ஒரு வாரத்தில் நமக்கு வந்து இதோட தொடர்ந்து இந்த அப்டேட் நம்ம சேனல் பார்க்குற நண்பர்களுக்கு வந்து தொடர்ந்து இதை பற்றி நான் அப்டேட் கொடுத்துட்டே இருப்பேன், எப்படி வந்திருக்கு பாருங்கள் அப்படின்னு. அப்போது நம்ம வந்து ஒரு கடினமான உழைப்பும் ஒரு தெளிவான ஒரு பார்வையும் நம்ம இருக்கும்போது நம்மளால் ப்ரொடக்ஷன் கொண்டு வர முடியும். இதை ஏன் சொல்கிறேன்னா, போன வருடம் எனக்கு இதே உங்களை மாதிரி தான் நானும் வந்து ஒன்றுமே இல்லை, ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தேன் வரமாட்டேதுன்னு. அப்போ நான் பூ போடுற கடையில் வந்து ஃபோன் பண்ணி கேட்டிருந்தேன், ஐயா யாராவது வந்து இந்த பனி காலத்துலேயும் இந்த நவம்பர் டிசம்பர் காலத்துலேயும் வந்து யாராவது பூ போடுறாங்களா யாருன்னு கேட்டேன். ஆ ஒருத்தர் போகிறாரு, ஒரு முப்பத்தஞ்சு கிலோ போகிறாப்புல டெய்லி அப்படின்னாப்புல. தூக்கி வாரி போட்டுருச்சு எனக்கு ச ஒரு ஒரு செகண்டு. சீர்சாவை சொல்கிறீங்க அப்படின்னா ஆமாங்கன்னு. நம்பர் கொடுங்கன்னு கேட்டால் அவர் நம்பர் தர மாட்டேன், விருப்பம் இல்லை அப்படின்ட்டார் அப்படின்னு சொன்னாங்க. நான் போய் சும்மா அப்புறம் கடையில் போய் பார்த்தேன் ஒரு நாள், என்ன தான் நடக்குதுன்னு போய் பாருங்க அப்படின்னு சொல்லி நம்ம த நம்ம இவரை அமுச்சு வச்சேன். சரி போய் பார்த்தா கரெக்டாக வராப்புல, ஒரு இருபது கிலோ பத்து கிலோ பாஞ்சு கிலோ முப்பது கிலோன்னு போட்டுனே இருக்கிறாப்புல பூ. அப்போ ஏதோ ஒன்று நடக்குதுங்க, பூ வரும். நமக்கு கொஞ்சம் இயற்கை கொஞ்சம் கை கொடுக்கணும். அதாவது நான் எப்படி சொல்ல வரல, நூறு சதவீதம் வந்துடும்னு, இயற்கையும் கை கொடுக்கணும். இப்போ நான் தொடர்ந்து பத்து நாள் மழை வந்துன்னு வச்சுக்கலாம், ஒரு பூ இருக்காது நம்ம செடியில். ஸோ இதுதாங்க நிலவரம். நம்ம சேனல் பார்க்குற நண்பர்கள் அனைவருக்கும் நான் வந்து தாழ்மையாக வேண்டிக் கொள்வது, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் டு my சேனலுங்க. நன்றிங்க, வாழ்க வளமுடனுங்க.